உள்ளே சென்ற அவளிடம் டாக்டர்
வாமா, என்ன பிரச்சனை
என்று கேட்க அவளோ, டாக்டர் அது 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 வந்து அப்படின்னு இழுக்க டாக்டரோ,
பயப்படாதம்மா, தைரியமா சொல்லுமா, என்ன பண்ணுது உடம்புக்கு
அப்படின்னு கரிசனையோடு டாக்டர் கேட்க அவ,
ரொம்ப டயர்டா இருக்கு டாக்டர், எதுவுமே பண்ண முடியல, திடீர் திடீர்னு மயக்கம் வருது
என்று சொல்ல டாக்டர் அவளை உள்ளே அழைத்து சென்று சில பரிசோதனைகளை பரிசோதித்து பார்த்த பின் மீண்டும் வெளியில் சென்று அமர சொன்னார். டாக்டர் வெளியில் வந்து அவளிடம்,
ஏமா, உன் வயசு என்ன
என்று கேட்க அவளோ 22 டாக்டர் அப்படின்னு சொல்ல டாக்டரின் முகம் அருவருப்பை கக்கி அடுத்த கேள்வியை உதிர்த்தது.
கல்யாணம் ஆகிடுச்சா
என்று சம்பந்தமே இல்லாமல் அவர் கேட்கவும் அவள் மனம் பதபதைக்க ஆரம்பித்தது. கண்களிலிருந்து கண்ணீர் கசிந்தது. ஆமாங்க, திருமணமாகாத 22 வயசு பொண்ணுகிட்ட இந்த கேள்வியை திடீர்னு யாருன்னா கேட்டா, அதுவும் டாக்டர் கேட்டா பயம் வராதா என்ன? மேலும் அவகிட்ட,
நீ 4 மாசம் கர்ப்பமா இருக்க
அப்படின்னு பட்டுன்னு விஷயத்தை போட்டு உடைச்சிட்டாரு டாக்டர். இதை கேட்ட அவளுக்கோ சற்று உலகமே நின்றுவிட்டது போல் இருந்துச்சு. இதய துடிப்பு விண்ணை எட்டும் அளவுக்கு அதிகமாச்சு. அவள் மூளை இது வீட்டுக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும்னு எண்ணி பயம் கொள்ள தொடங்கியது. அவளோட முகத்துல வந்த பயத்தை கவனித்த டாக்டர்,
இதோ பாருமா, இது உனக்கு 4வது மாசம். கருவை கலைக்கலாம் முடியாது, அது சட்டப்படி தப்பு. அண்ட் அதுக்கு மேல ஏதாவது ட்ரை பண்ணாலும் அது உன்னோட உயிருக்கே ஆபத்தாகலாம்
என்று கூறி முடிக்க வெளறிய முகத்தோட தன்னை முற்றிலும் தொலைச்சவ மாதிரி இருந்தவ ஏதோ தூக்கத்தில் இருப்பது போன்ற பிரம்மையில் உறைந்தாள். தியா 22 வயது, சராசரி இளம்பெண், உருண்டையான உடல்வாகு, கல்லூரி 3ஆம் வருடம் படிக்கும் இவ சென்னை பள்ளிக்கரணையில் வசிக்கிற ஒரு மிடில் கிளாஸ் வீட்டு பொண்ணு. 2 மாதங்களுக்கு முன்னாடித்தான் இவளுக்கும் ராஜாவுக்கும் நிச்சயதார்த்தம் நடந்துச்சு.
ராஜா யாருன்னு கேட்டீங்கன்னா சென்னையில இருக்கிற ஒரு பிரபல தொழிலதிபரோட மகன். ராஜாவோட அப்பா ரொம்பவே பெரிய தொழிலதிபர். 4 தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு சொத்து இருக்குன்னா பாத்துக்கங்களேன். இருந்தாலும் ராஜாவோட அம்மா அவனோட சின்ன வயசுலயே இறந்துட்டாங்க. என்னதான் பெரிய தொழிலதிபரா இருந்தாலும் ராஜாவோட அப்பாவுக்கு இந்த ஜாதகம் ஜோசியத்து மேல அதீத பற்று. எல்லாத்தையுமே ஜோசியர்கிட்ட கேட்காம பண்ண மாட்டாரு. அதனால சிம்ம ராசி பரணி நட்சத்திரத்துல பிறந்த பொண்ணு மருமகளா வந்தா அவரோட மகனுக்கு இருக்கிற கண்டத்துல இருந்து அவன் தப்பிக்க முடியும்னு ஜோசியர் சொன்னதுனால தியாவை கல்யாணம் பேசி முடிச்சிருந்தாரு. நான் கர்ப்பமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட தியாவால அதை ஜீரணிக்க முடியல. ஏன்னா ராஜா கூட நிச்சயமாயிருக்கே தவிர அவன் கூட இந்த 2 மாசத்துல எந்த ஒரு உடலுறவும் இருந்ததில்லை. காதல் மட்டுமே இருவருக்கும் மத்தியில் துளிர்விட தொடங்கி இருந்தது. ஏன் அவன் கூட மட்டும் இல்லைங்க, வேற யாரு கூடயும் மீரா அவ்வளவா பேசினது கூட இல்லை. அதனால தான் இந்த விஷயத்தை கேட்டு தலையில் இடி விழுந்தாற் போல ஒரு ஈடில்லா குழப்ப நிலைக்கு போயிருந்தா. ஒரு நடைப்பிணம் போல அந்த மருத்துவமனையிலிருந்து வெளியில் நடந்து வீட்டிற்கு போய்கிட்டு இருந்தப்போ இந்த குழந்தையோட அப்பா யாருன்னு வீட்டுல சொல்றது? அம்மாவும் அப்பாவும் இதை எப்படி எடுத்துக்க போறாங்க? என்ன எவ்வளோ கீழ்த்தரமா நினைக்க போறாங்க? அதோட நான் இதை எப்படி சமாளிக்க போறேன் அப்படின்னு தெரியாம அவளோட மனம் தவித்து கொண்டிருக்க அவளோ மௌனமாக வீட்டை நோக்கி நடந்து கொண்டிருந்தாள். சாலையில் இருக்கிற பள்ளத்தை காணாது நடந்து கொண்டிருந்தவள் திடீரென்று நிலை தடுமாறி கீழே விழப்போக ஒரு நிமிடம் அவள் உடல் சிலிர்த்தது. மனதிற்கு பல காட்சிகள் மிளிர்ந்து சென்றன. யாரோ இவளை கட்டி அணைத்து இழுத்து செல்வது போலவும், படுக்கையறையில் ஹே வேணாம் போதும் என இவள் சொல்வது போலவும், ஏதோ ஒரு இனம் புரியாத போதையில் மனம் தவறியது போல சிந்தையற்று படுக்கையில் கிடப்பது போல காட்சிகள் மின்னி செல்ல சுதாரிச்சு ஒழுங்கா நடக்க ஆரம்பிச்சா தியா. அப்போ அவளுக்கு என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல. என்ன யோசனை இதெல்லாம், நான் எங்க இருந்தேன், இந்த மாதிரி ஒரு இடத்தை நான் பார்த்ததே இல்லையே என்று என்னும் பல கேள்விகள் அவளை சூழ்ந்து கொண்டது. தான் கர்ப்பம் அப்படிங்கிற செய்தியே முழுசா உணர முடியாத நிலையில் இப்போ இந்த காட்சிகளும் அது கூட சேர்ந்து அவளுக்கு பித்து பிடிக்கவே வைத்து கொண்டிருந்தது.
அந்த நேரம் ஃபோன் ஒலிக்க நடந்துகிட்டே யாருன்னு எடுத்து பார்த்தா அது ராஜா. இவ இருந்த நிலையில அவன்கிட்ட என்ன பேசுவது என்று திணறியபடி காலை அட்டன் செய்தாள்.
ஹலோ மீரா, டாக்டர் என்ன சொன்னாங்க? இப்போ உடம்பு எப்படி இருக்கு? ஏதாவது மருந்து கொடுத்தாங்களா
என்று கேட்க இவளோ என்ன சொல்வது என்று தெரியாமல்
ம் ம்
என்று கூற,
சாரிடா, நான் அங்க இருந்திருந்தா நானே உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருப்பேன். நோ வரிஸ், இன்னும் 2 நாள் தான். நான் அங்க வந்த உடனே உன்னை வந்து பார்க்கறேன், சரியா
என்று சொல்ல அவளோ திணறியபடி மீண்டும் ம் என்ற ஒச்சை உளறலையே பதிலாக கொடுத்தாள்.
சரிடா, கொஞ்சம் ஒர்க் இருக்கு, நீ வீட்டுக்கு போயிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணு
சொல்லிட்டு ஃபோன் கட் செய்தான் ராஜா. ஆமாங்க, ராஜா இப்போ ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா ஆஸ்திரேலியா போயிருக்கான். வர 2 நாட்கள் ஆகும். அதோட என்னதான் இது பெரியவங்க பார்த்து பண்ற கல்யாணமா இருந்தாலும் ராஜாவுக்கு தியாவை அவ்வளோ பிடிக்கும். ராஜாவோட சின்ன வயசுலேயே அவங்க அம்மா இறந்ததால தனிமையே உலகம்னு வளர்ந்தவன். அதனால என்னவோ தியாவோட பேச ஆரம்பிச்ச கொஞ்ச நாளிலே தியா மேல அளவு கடந்த ஈர்ப்பு ஏற்பட அது காதலா மாறிடுச்சு. ஆனா தியாவுக்கு அப்படி இல்லை. ராஜாவை பிடிக்கும், ஆனா இன்னும் அது முழுமையடையவில்லை. அந்த குழப்பமான மனநிலையிலேயே வீட்டுக்கு வந்து சேர்ந்தா தியா. வீட்டில் அவளோட கல்யாணத்துக்கு யார் யாருக்கெல்லாம் சொல்லலாம், என்ன என்னவெல்லாம் செய்யணும்னு அவங்க அப்பா இளங்கோ ஒரு பெரிய லிஸ்டே போட்டுக்கிட்டு இருந்தாரு. இவ ஒரு மாதிரி சோகமா உள்ள வருவதை பார்த்த அவரு,
என்னம்மா தியா, என்னாச்சு?
ஆனா அவ அதை கவனிக்கல. திரும்பவும் அவரு
தியா தியா
அப்படின்னு சத்தமா கூப்பிட
ம்.
அப்படின்னு ஒரு அதிர்ச்சியில அவரை பார்த்த அடுத்த நொடி அவளையே அறியாம கண்களில் நீர் கசிந்தது. ஆசை மகள் அழுவதை பார்க்க பொறுக்காமல்,
ஐயோ தியா, என்னம்மா ஆச்சு
என்று எந்திரிச்சு ஓடி வந்து அவளை தழுவியதுதான். கனத்த இதயம் உடைந்து உள்ளிருந்த வெள்ளம் முழுவதுமாய் வெளியே வந்தது. அப்பாவை கட்டி பிடிச்சிட்டு தியா ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டா. இளங்கவுக்கோ எதுவுமே புரியல, என்ன நடக்குதுன்னே தெரியல.
தியா அழாதடா, என்னம்மா ஆச்சு? அப்பா கேக்குறேன்ல, சொல்லுமா.
என்று கனிவுடன் கேட்க, ஆனா எதையுமே பொருட்படுத்தாமல் தியா தன் கவலை முழுவதும் கண்ணீரால் கரைத்து கொண்டிருந்தாள். இளங்கோவுக்கோ மீரானா உசுறு, ரொம்ப செல்லமான மகள். அவள் அழுவதை அவளால் பொறுக்க முடியவில்லை. அதனால் தியாவை சமாதானம் படுத்த அவளை அணைத்தவாறு சோபாவில உட்கார வச்சாரு.
என்னம்மா அப்பாட்ட சொல்லு தங்கம், எதுக்கு இப்படி அழுவுற
அப்படின்னு கேட்க அவளோ நடந்ததை சொல்ல திராணி இல்லாமல் திணறினாள். ஆசை மகள் இன்னும் 3 மாசத்துல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்படி வயித்த நொரப்பிக்கிட்டு வந்தா எந்த அப்பாவால தாங்க முடியும்? இளங்கோவோ தண்ணீர் கொடுத்து சற்று அவளை ஆசுவாசப்படுத்திவிட்டு,
என்னம்மா ஆச்சு, எதுக்குமா அழுவுற
என்று மீண்டும் கேட்க மீரா செய்வதறியாமல் திடுக்கிட்டாள். எப்படியும் அப்பா கிட்ட சொல்லணும்னு முடிவெடுத்து கையிலிருந்த டெஸ்ட் ரிசல்ட் படிவத்தை அவரிடம் நீட்டினாள். ஏதும் எதிர்பாராமல் அதை வாங்கி படித்த இளங்கோவுக்கோ எதுவுமே புரியவில்லை. மீண்டும் அதை படித்தார். புரிந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள அவர் மனமோ வழிவிடவில்லை. தலையில் கை வைத்தபடி எதுவும் பேசாமல் அமைதியாய் உறைந்தார். அவர் இவ்வாறு இருப்பதை பார்த்த அவளுக்கோ பீதி தலைக்கேறியது. அவர் அருகில் வந்து தியா அப்பா அப்பா என்று உழுக்க அமைதியே நிலவியது. மீண்டும் அவள்
அப்பா அப்பா
என்று உழுக்க
சீ, கையை எடுடி நாயே
என்று அவர் ஏசிய ஒச்சை வார்த்தை தியாவை திடுக்கிட வைத்தது.
என்னை அப்பான்னு இன்னொரு தடவை கூப்பிட்ட அவ்வளவுதான்
என்று கோபத்தின் உச்சியில் கத்தி தியாவை தள்ளிவிட்டார் இளங்கோ. இளங்கோ தள்ளியதும் சற்று சோபாவிலிருந்து தடுமாறிய தியாவின் நினைவுகளுக்குள் மீண்டும் அதே காட்சிகள் மின்னியது. நிலை தடுமாறிய அவளை யாரோ ஒருவன் தாங்கி செல்வதும், படுக்கையில் போதும் என்னை விடு என்று தியா சொல்வதும், ப்ளூ நிற ஃப்ளோரல் பிரிண்ட் டிஷர்ட்டும் அவள் கண்களுக்குள் காட்சிகளாய் மின்னின. மீண்டும் இந்நினைவுகளை எண்ணி துணுக்குற்ற மீரா நிற்க முடியாமல் நிற்க ஆசை மகளை அருவருப்பு பார்வையில் கொஞ்சி தீர்த்தார் இளங்கோ.
ஏண்டி இப்படி செஞ்ச? இப்படியாடி உன்னை வளர்த்தேன்? உன்னை என் மகன்னு சொல்லவே சீ நாக்கு கூசுது. கல்யாணம் வரைக்கும் பொறுமையா இருந்தா என்ன? ராஜா தான் பணக்கார வீட்டு பையன், அவங்களுக்கு இதெல்லாம் சாதாரணம். ஆனா நீ கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி பண்ணுவேன்னு நினைத்து கூட பார்க்கல
என்று தன் குமுறலை இளங்கோ உதிர்க்க மீண்டும் தியாவின் மனதில் ரத்தம் கசிந்தது.
ஐயோ அப்பா, ராஜா தான் இதுக்கு காரணம்னு நினைச்சிட்டாரே. ஆனா ஆனா ராஜா ராஜா என் பக்கத்துல கூட நெருங்கி வந்ததில்லையே
என்று யோசிக்க இளங்கோவோ அவளை வெறித்து கொண்டிருக்க தியா மேலும்,
அப்பா உண்மையிலேயே இது எப்படி நடந்துச்சுன்னு தெரியலப்பா
என்று கூற,
ஏண்டி உனக்கு தெரியாம நடக்க இது என்ன கண்ணாம்பூச்சி விளையாட்டா? என்ன ரொம்ப பேச வைக்காதடி. இரு, நான் மாப்பிள்ளைக்கு கால் பண்றேன்
என்று அவர் தொலைபேசியை எடுக்க, எங்கு இந்த விஷயம் ராஜாவின் காதுகளுக்கு எட்டினால் என்ன ஆகும் என்ற பயத்தில் தனக்குள் தைரியம் வர வைத்தவளாய்,
அப்பா என்னோட கர்ப்பத்துக்கு ராஜா காரணம் இல்லப்பா
என்றுரைக்க தீ குழம்பு போல இளங்கோவின் இரத்த அழுத்தம் உயர்ந்தது. செய்வதறியாமல் திகைத்தார்.
என்னடி சொல்ற? 2 மாசத்துல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு என்ன காரியடி செஞ்சுட்டு வந்திருக்க
என்று ஓங்கி தியாவின் கன்னத்தில் அறைந்தார். சுருண்டு விழுந்தாள் தியா. தந்தை அறைந்ததை விட ஆசை மகளை வேசியை போல அவர் பார்த்த அருவருப்பு பார்வையே அவளை சுருண்டு விழ செய்தது.
சீ, என் கண் முன்னாடி இருக்காத. நீ எல்லாம் என்னோட பொண்ணானே எனக்கு சந்தேகமா இருக்கு. இன்னும் ஒரு நிமிஷம் என் கண்ணு முன்னாடி இருந்த கொன்னே போட்டுடுவேன். வீட்டை விட்டு வெளியே போடி போ. எவன் கூட ஊர் மேய்ஞ்சிக்கிட்டு வந்தியோ அவன்கிட்டயே போய் சாவு. என் பொண்ணு இன்னையோட செத்துட்டா.
என்று அவளை பிடித்து இழுத்து வெளியே தள்ளினார் இளங்கோ. வீட்டை விட்டு வெளியேறியதை விட அவள் தந்தையின் இவ்வார்த்தைகளே ஆயிரம் முள்ளென பாய்ந்து காயப்படுத்தியது. கண்ணீர் ஊச்செடுக்க வீட்டின் வெளியே அவள் நின்றிருந்த தருணம் அவள் மனம் பல கேள்விகளை அவளிடம் எழுப்பிக் கொண்டிருந்தது.